எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா B275 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகேந்திரா B275 DI இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 1999ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2000 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட மாடலு 99ங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, நார்மல் பிரேக்குங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 35 HP கேட்டகிரிங்க. வண்டி உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேனட்டு மெர்க்காடு சுத்தமாக இருக்குங்க. உங்களுக்கு டிஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க, ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமான கண்டிஷன் இருக்குங்க. வண்டி எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த மகேந்திரா B275 DI engine இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 69,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.